வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கிற திருக்குறளை வந்து இந்த மாதிரி ஒரு மாடர்ன் ஆர்ட் மூலியமா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்றதை எதிர்பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒருவர் குறளுக்கும் வந்துட்டு இன்றைய காலகட்டத்துக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி ஒரு புகைப்படங்களோட வந்துட்டு ஒரு ஒரு குறளும் வந்து எடுத்துக்காட்டோட விளக்கியிருக்காங்க.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
எத்தனை கோடிகளை செலவழிச்சிருந்தாலும் காலத்தால் அழிய முடியாத இந்த காவியத்தை வந்துட்டு முதலமைச்சர் வந்துட்டு புனரமைச்சிருக்காரு வள்ளுவர் கோட்டத்தைன்றப்போ சொல்ல வார்த்தைகளே கிடையாது. உலகமெங்கும் இருக்கிற தமிழர்கள் வந்துட்டு இந்த வள்ளுவர் கோட்டத்தை மனைவி மக்களோட நண்பர்களோட இங்கே வந்து பார்க்கணும், கண்டு களிக்கணும்.
ஏ, ஆர்குமெண்ட் வேண்டாம்.
ஏன்னா இந்த வள்ளுவர் வந்து திருவள்ளுவர் வந்துட்டு 7 சீர்களை கொண்டு உலகத்தில் இருக்கிற கடைக்கோடி மக்கள் யாராக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் அந்த குறள் வந்து அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அமைஞ்சிடும். அவங்களோட பேசுகிற மொழி வேறு மாதிரி இருக்கலாம். அந்த 7 சீர்கள் அந்த 1.5 வரி இருக்குது பார்த்தீங்களா, உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே வந்து சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல இந்த குறள் அமைஞ்சிருக்குதுன்றப்போ பாமரனாகிய எனக்கே வந்து இந்த அளவுக்கு தெரியுது.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
நான் படித்த ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து புலவர்கள் எல்லாரும் மேல்நாட்டு மக்கள் எல்லாருமே இந்த தமிழ் மேலேயும் தமிழ் பற்று மேலேயும் திருக்குறள் மேலேயும் ஆசைப்பட்டு இங்கே வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு உலக அளவில் வந்துட்டு இந்த பொதுமறையை கொண்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்ம சென்னை வாசிகளுக்கே நிறைய பேருக்கு வந்து வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளார போயிட்டு போனோம்னா இந்த மாதிரியெல்லாம் அருங்காட்சியகம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் புகைப்படங்கள் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் திருக்குறளை வந்து இப்படியெல்லாம் மாடர்னேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எங்கெங்கேயோ நம்ம போகிறோம் வரோம் செலவு பண்ணுறோம். ஆனால் மிக முக்கியமான இடத்துக்கு நம்ம மனைவி மக்களையும் குழந்தைகளை கூட்டு போயிட்டு காட்டிட்டு வந்து சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவர் பற்றியும் நம்ம பேசாத நாட்களே கிடையாது. குழந்தை பருவத்திலேருந்து நம்ம காலேஜ் போகிற வரைக்கும் பழக்க வழக்கங்களாகட்டும் எங்கெங்கே போனாலும் இந்த திருக்குறள் வந்துட்டு எடுத்துக்காட்டாக விளங்குறத நம்ம எப்படி மறக்காமல் இருக்க முடியும்? அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற வெளிவாழ் மக்களும் சரி தமிழர்களும் சரி வந்து போயிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், சென்னையில் இருக்கிற மக்கள் ஏன் நீங்கள்லாம் வந்துட்டு இது வரைக்கும் போகலை? ரெண்டாவது நான் கேட்குறது என்னென்னா, இதை நான் வந்து வீடியோ பதிவு மூலயமா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை பார்த்துட்டு பிறகு ஆகுது உங்களுக்குள்ளார எத்தனை பேருக்கு எனக்கு லைக் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணுன்ற தோன்றது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியை பார்த்த பிறகு நீங்கள் எல்லாரும் ஒரு வாட்டி வந்து வள்ளுவர் கோட்டத்தை விசிட் பண்ணி ஒரு ஒரு பிக்சரைஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறளுக்கு தகுந்தாப்படி எந்த மாடர்னேட் பண்ணி காலத்தால் அழிய முடியாத காவியத்தை வரைஞ்சிருக்காங்க. இந்த வரைஞ்சவங்களுக்கெல்லாம் கைகளை வந்து தங்கத்தால் காப்பு செஞ்சு போட்டால் கூட தகாது. அந்த அளவுக்கு வந்து மிக நேர்த்தியாக இருக்குது, துல்லியமாக இருக்குது. அந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எழுதின முறைக்கும் சரி, இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கும் சரி, ஒரு ஒரு குறளுக்கும் ரெண்டு ரெண்டு டெஃபினேஷன் கொடுத்துட்டு அங்கே மாடரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த குறள்கள் அத்தனையுமே வந்துட்டு அந்த ஃப்ளோரை வந்துட்டு இது பண்ணியிருக்கு பாருங்க.
பிரமிப்பாக இருக்குது. சென்னை வாசியாக இருந்துட்டு நான் வந்துட்டு வராமல் இருந்திருக்கிறேன்னு சொல்கிறப்ப எனக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்துட்டு தமிழோடைய பெருமைகளை வந்து இந்த அளவுக்கு கோடி ரூபாய் செலவு பண்ணதை வந்துட்டு பார்க்குறது வியப்பாக இருக்குது. ஒரு ஒரு போஸ்டர்லையும் ஒரு ஒரு குறள் வந்துட்டு மாடர்னேட் பண்ணி பிக்சரோடு வந்து வச்சுருக்குறாங்க. இது வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சென்னை மக்களே, தமிழ்நாடு மக்களே, உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் வந்து பார்க்கக்கூடிய அருமையான இடம் வள்ளுவர் கோட்டம். இப்பொழுது இதுக்கு காசு கிடையாது, ஃப்ரீ, என்ட்ரி ஃப்ரீ.
இது சொல்லுங்கள்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அப்படின்னா?
அனைத்தறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை தினைத்தறிந்து தேர்ந்து கொளல்.
ஓகே.
ஏதாச்சும் ஒரு வீடியோ ரன்னிங் மூலியமாக எனக்கு கிளிக் ஆகுமா?
இப்போ தான் ஆயிருக்கு உங்களுக்கு.
வீடியோவோட டைமிங் ஹவர்ஸ் வந்து கீழே இறங்கிட்டே வருது. ஷார்ட்ஸோட டைமிங் மேலே போயிட்டே இருக்குது. 93 ஹவர்ஸ் இப்போ வந்து வியூ ஹவர்ஸ் இருக்குது. 81 லேக்ஸ் வியூஸ் இருக்குது.
ப்ளீஸ் மக்கள் சொல்லுங்கள், கெஞ்சுங்க ப்ளீஸ்.
8 lakhs.
மக்களே.
I don't know How to increase my video time, I don't know.
மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேளுங்க.
Please, viewers, support us to somehow reach my monetization so that I can help some other unknown person, the poor children, for education. Please help us. I'm side. Please support my channel so that I will be grateful to you.